அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
வெற்றி என்பது எங்களுக்கு இன்னொரு ஆம்புலன்ஸா, பல ஆம்புலன்ஸ் இப்படி குறுக்க நடுக்க விடுவாங்க. நல்லா கூடிருச்சுன்னு தெரிஞ்சுன்னா காலி ஆம்புலன்ஸ் ஒண்ணு கத்திக்கிட்டு போகும். அது அவர்கள் குரலாகவே எனக்கு கேட்கும், ஐயோ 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 ஐயோ. அது அவசர உதவி இல்லை, வயித்தெரிச்சல் அது.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
இது ஏதோ திடீர்னு இது அரசியல் இக்கட்டுக்காகவோ சூழலுக்காகவோ நான் சேர்ந்த இடம் அல்ல.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
சேர வேண்டிய இடம்தான். எங்கள் கொள்கைகள் எல்லாம் ஒரே மாதிரியானது.
சுயமரியாதை கொள்கை இதெல்லாம் இப்ப என்கிட்ட இல்ல.
நாங்கள் இது நிகழ்த்தி ஆக வேண்டும் என்று போர்க்குடல் தொடுப்பது இவர்களோடு அல்ல.
மாறி மாறி பேசுறீங்க.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்,
கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம்.
பாதி பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை வீழ்த்தணும்னே கட்சி ஆரம்பிச்சுட்டு நம்மளோட கூட்டணி சேர்ந்து எம்பி எம்எல்ஏ ஆயிடுவோம்.
இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும்.
அவங்கள நினைச்சா அரபு நாட்டு அடிமைகளை விட
வெக்கமா இல்ல உனக்கு? அந்த கட்சி தொண்டன் வர சொல்லிட்டாலே.
நாங்க இந்த மாதிரி ஒண்ணு நிகழ்த்தணும்னு போட்டியா எலெக்ஷன்ல போட்டி போடும்போது நாங்க சொன்ன ஐடியாவா இருந்தாலும்
இவங்கெல்லாம் காலையில ஒரு கட்சியில டிஃபன் சாப்பிடுவாங்க, மத்தியான சோத்துக்கு இன்னொரு கட்சிக்கு போயிருவாங்க, சாயந்தரம் வேற ஒரு கட்சிக்கு போய் பஜ்ஜி வாங்கி தின்னுட்டு நைட்டு தண்ணி அடிக்கிறதுக்கு அந்த முதல் கட்சிக்கே வந்துருவானுங்க. கேட்டா கொள்கைன்னு சொல்லுவானுங்க.
அவ்வளவுதாங்க. இல்ல பெரிய சிந்தனை அரசியல் அறிவு அவங்களுக்கு மட்டும் இருக்கிறதா நினைச்சிட்டு நமக்கு இல்லாத போல கவலைப்பட வேண்டாம்.
அடிச்சிட்டாயா பல்டி, மனோகரா மாதிரி வசனம் எல்லாம் பேசிட்டு லாஸ்ட்ல பேட்டை மாத்திட்டாயா இவன் கில்லாடியா.
இவங்க கூட சேர்றதா நம்ம யாருன்னே தெரியாதவங்க கூட சேர்றதா?
எந்த கட்சின்லாம் ஒண்ணும் இல்ல, எவன் காசு கொடுத்து கூப்பிட்டாலும் போயிருவேன்.
இந்த மேடையில் எங்கள் அண்ணா என் அண்ணா என்று நம் துணை முதல்வருக்காக நாம் கொண்டாடும் ஒரு பிறந்த நாள் விழா.
இன்னைக்கு நாட்டில் அவன் பதவியை காப்பாத்துக்கிறதுக்காக எம்எல்ஏ எம்பி அமைச்சர்ல இருந்து ஐநா சபை வரைக்கும் 9 ஓட்டை முடிக்கிட்டு அன்று பிள்ளையை தான் பண்றாங்க.
அதே போல் அவர் பேரனும் வெகு நாள் நீண்ட நாள் வாழ்ந்து இந்த அமைப்புக்கு நன்மை சேர்க்க வேண்டும். திமுகங்கிறது வந்து ஒரு உணர்வு.
ஒரு கொள்கையும் இல்லைங்க திராவிடத்தில், அவங்க ஒரு கொள்கையும் கிடையாது.
நான் கண் திறந்த போது பார்த்த சூரியன் தான். அதுல எனக்கு ஒரு
கூச்சமே இல்லை.
இல்ல. ஒரு இது இருட்டு வரும், நாங்க இருட்டு பள்ளம், நாளை சூரியன் வரும். இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா விடியும், அப்போ உதயம் வரும், உதயநிதியும் வருவாரு.
இப்படிதான் பொழப்பு போய்கிட்டு இருக்கு.
இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா விடியும், அப்போ உதயம் வரும், உதயநிதியும் வருவாரு.
நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த நடிகர், வேற ஒன்றும் கமெண்ட்ஸ் இல்லை. 50 வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சு சொல்றாருன்னா இப்ப 50 வருஷம் அவர் தூங்கிட்டு இருந்தாரா?
மையத்திலிருந்து பார்த்தாதான் அந்த மரியாதை புரியும். நான் அங்கிருந்து பார்த்தேன்.
ஓ கட்சியை கலைச்சிட்டு இந்த கட்சியில் இணைந்தார். பெட்டிகளை உருட்டிட்டு
இங்க வந்ததுக்கான காரணத்தை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
எதிர்கட்சி எம்எல்ஏக்கு மந்திரி பதவி கொடுக்கக்கூடிய ஒரே சிஎம் இவர்தானுங்க முதலமைச்சர்.
அவர் அவரது தேவைக்காக தான் இதை பேசுறாரு. கமலஹாசன் போன்ற ஆட்கள்லாம் அரசியல ஒரு நாள் வெற்றி பெற மாட்டார்கள் என்பதுக்கு இதெல்லாம் உதாரணம். இந்த பெரிய ஹீரோக்களோட சிக்கல் இது. நம்ம ஹீரோ எது வேணாலும் பேசலான்ற எண்ணம் தான் இதுக்கு காரணம்.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணிருக்கா.
நீ இப்ப எதுக்காக எங்க கட்சியில சேர்ந்து எம்எல்ஏ ஆகணுங்கிற? எங்க கட்சி கொள்கை பிடிச்சு போச்சா?
இல்லைங்க.
அந்த அம்மா எம்பி இருக்கிறாங்க, அவங்கள உட்கார வைங்க.
அப்போ என்னை மாதிரி பெருசா துண்டு போடுங்கன்னு ஆசை வந்துருச்சா?
அந்த கரகத்தை யாருங்கண்ணா சுமக்கிறது?
பாத்தியா, அது கரகம்னு அண்ணனுக்கே இப்பதான் தெரியுது.
கவர்மெண்ட் மனுஷனை மதிக்கிறதே இல்ல சார். எந்த அரசியல் கட்சியும் மனுஷனை மதிக்கிறது இல்ல சார். நம்ம பார்த்து திருந்தினா தான் சார் ஆகும். திருப்பி எல்லாம் அடிச்சோம்னா தான் யோசிச்சு கேள்வி கேட்டு படிச்சவனை உட்கார வச்சு பண்பானவனை உட்கார வச்சு ஜனங்களை நேசிக்கிற ஒருத்தனை தலைவரா தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நம்ம செத்துக்கிட்டே தான் சார்.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.